சொல்லவே முடியாது, வர்ணிக்கவே முடியாது, வார்த்தைகளே இல்லை. இன்னும் சொல்லுகிறார்கள் நபிகள், திருமறை குர்ஆன் சொல்லுகிறது, ஒமன் அஅரத அன் திக்ரி, உலகத்திலே வாழுகிற பொழுது யார் என்னுடைய திக்ரை, அல்லாஹ்வுடைய திக்ர்னா அல்லாஹ்வுடைய வேதத்தை, அல்லாஹ்வுடைய குர்ஆனை, யார் என்னுடைய திக்ரை புறக்கணிக்கிறாரோ, ஃபஇன்னலஹு மஈஷத்தன் லன்கா, அவருக்கு உலகத்திலே ஒரு நெருக்கடியான வாழ்வை தருவோம். வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா, கியாமத் நாளில் அவரை நாம் குருடராக எழுப்புவோம். எழுப்பப்படுகிற பொழுதே கண்டறியாதவனாக. அப்ப அந்த மனுஷன் கேட்பான், கால ரப்பி லிம ஹஷர்தனி ஆமா, என் இறைவா என்னை ஏன் குருடனாக எழுப்பியிருக்கிறாய்? வகது குந்து பசீரா, உலகத்திலே வாழுகிற பொழுது நான் பார்வையுடையவனாக இருந்தேனே, இப்ப மட்டும் எனக்கு ஏன் கண் இல்லாம போச்சு? அல்லாஹ் சொல்வான், கால கதாலிக், அப்படித்தான். ஏன்னு கேட்கிறியா? அப்படித்தான்டா. அத்தத்துக்கு ஆயாத்துனா ஃபனசீதா, உன்னிடத்திலே எனது வசனங்கள் வந்தது, அதை நீ பார்க்க மறந்தாய். உலகத்துல வாழும் பொழுது இந்த கண்ணை கொடுத்தனே, எதை பார்க்கணுமோ பாத்தியா? என் வேதத்தை பாத்தியா? என் வேதத்தை படிச்சியா? என் வேதத்தின் மீது நடந்தியா? அதை நீ புறக்கணிச்சியே. குர்ஆனை புறக்கணித்தவர் குருடராக எழுப்பப்படுவார். எல்லோரும் உள்ளத்திற்குள்ளே கை வைத்து ஒரு கேள்வி கேளுங்கள், நாம் குர்ஆனை புறக்கணிக்கிறோமா, குர்ஆனோடு நெருங்கி இருக்கிறோமா? குர்ஆனுக்கும் நமக்குமான தொடர்பு என்ன? குர்ஆன் மந்திர புத்தகமா? குர்ஆன் தொழுவது எப்படி, நோன்பு வைப்பது எப்படி, இறைவனிடத்திலே நெருங்குவது எப்படி என்பதை மட்டுமே சொல்லித் தருகிற வேத புத்தகமா? இறந்தவர்களுக்காக ஓதி படிக்க வேண்டிய ஒரு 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 மந்திர தொகுப்பா, மறைபொருளா? படைத்த ரப்புல் ஆலமீன் நான் எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக எனக்காக என் இறைவன் வழங்கிய எனக்கான வழிகாட்டி. ஒவ்வொரு நாள் நான் எப்படி வாழணும்னு அது சொல்லும். அப்ப ஒவ்வொரு நாள் நான் படிக்கணுமே, அதனோடு நெருங்கிய தொடர்பு வச்சிருக்கணுமே. டெய்லி வாசிக்கிறவங்க எத்தனை பேர்? அதை பொருள் புரியாம வாசிக்கிறது ஒரு வகை, அதுவும் நன்மைதான். ஆனால் அது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது புரிஞ்சு வாசிக்கணுமா இல்லையா? குர்ஆனை வாசிக்கலன்னா நாங்கள் குர்ஆனை நம்புகிறோம் எப்படி நீங்க சொல்ல முடியும்? குர்ஆனை நம்புகிற சமூகம் எல்லாரும் சொல்லும்ல. எத்தனை பேரு குர்ஆனை டெய்லி வாசிக்கிறோம், என் வாழ்க்கையில இன்னைக்கு நான் என்ன செய்யணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மெசேஜ் எனக்கு இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையோடு திருமறை குர்ஆனை தினம்தோறும் திறந்து படித்து சிந்தித்து உள்வாங்குகிற மக்கள் நம்மில் எத்தனை பேர்? நமக்கு அதையெல்லாம் விட ரொம்ப பெரிய வேலைகள் நிறைய இருக்கு உலகத்துல.